தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV True Value Groundnut Oil.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. South India's number 1 travel brand.
முதல்ல இப்ப பணம் அப்படின்னு ஒண்ணு நிறைய பேர் அதை சேர்த்து வைக்கணும், பெரிய கனவுகளுக்கெல்லாம் ஒரு அடிப்படையா இருக்கு அப்படின்றதெல்லாம் தாண்டி சேர்க்க முடியுதா?
உண்மையாகவே முடியல ப்ரோ.
சேவிங்ஸை விட கடன் தான் அதிகமாக இருக்குது. கடன் அதிகமாக இருக்கும்போது சேவிங்ஸ் எங்கே பண்ண முடியுது?
இப்போ மந்த்து சேலரி போடுற அன்னையிலேருந்தே எங்களால் நாங்கள் சேமிக்கணும்னு நினைப்போம். ஆனால் அது எதுவுமே நிற்க மாட்டேங்குது.
ஸோ எப்படி பார்த்தாலுமே இந்த கடன்ற ஒரு விஷயம் உள்ளே வந்துருச்சுன்னா சேவிங்ஸ் பண்ணுறது கொஞ்சம் பாசிபிள் இல்லை.
ஆக்சுவலாக முடியுது. நான் அதை ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்.
இந்த செலவு தவிர்க்க முடியும்னு நமக்கு தெரியும், ஆனாலுமே நான் பண்ணுவேன் அப்படின்றது எந்த செலவு நீங்க அதிகமா பண்றீங்க?
கடைகளில் அதிகமாக சாப்பிட்றது. சென்னையில் வந்து தங்கி இருக்கிறதுனால வீட்டில் சமைச்சு சாப்பிட முடியாது.
ஸ்பெண்ட் பண்ணுவோம், படத்துக்கு போகிறது, இந்த மாதிரி ஒரே நாளில் 3000 செலவு பண்ணுறது, 2000 செலவு பண்ணுறது, போனால் போயிட்டு போகுது. ஸோ அதுக்கப்புறம் செலவு பண்ணதுக்கப்புறம் தான் அடுத்த நாள் வந்து ரொம்ப கஷ்டப்பட ஆரம்பிச்சிடும். ஒவ்வொருத்தன் கால் பண்ணி மச்சான் 100 ரூபா கொடு, 10 ரூபா கொடு, 20 ரூபா கொடு, ஒவ்வொருத்தன் கேட்டு பிச்சை எடுத்து அப்படியே ஓட்டிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது.
இப்போ நமக்கு சேவிங்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி அண்ட் வந்து ஃபுட்டு, இது மூணுமே நீங்கள் கணக்கு வழக்கே இல்லாமல் பண்ணி தான் ஆகணும். இது எல்லாமே நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறது திருப்பி வருமான்னு கேட்டால் அந்த மெமரிஸாக ஹாப்பியாக இருக்குமே தவிர்த்து எதுவுமே திருப்பி வராது.
இப்போ ஒரு புக் எடுத்தா ரிச் டேட் புவர் டேட், அதில் என்ன சொல்கிறீங்களா, ரிச் டேடுக்கு மூளை இருக்கு, எப்படி மணி யூஸ் பண்ணணும், அதுக்காக தான் அவருக்கு ரிச் டேட் சொல்கிறாங்க. புவர் டேட் இருந்தானா அவருக்கு மணி இருக்கு, பட் எப்படி யூஸ் பண்ணணும் அது தெரியலையே, அதுதான் டிஃப்ரென்ஸ் சொல்கிறாங்க.
இது வரைக்கும் நானும் இந்த மாதிரி புத்தகங்கள் படித்ததில்லை.
ஸோ நம்ம வந்து பெரும்பாலும் வந்து புக்கை தொடர்ந்து படிக்கணுன்றது இன்ட்ரெஸ்ட் வந்து இப்போ யாருக்குமே அந்த அளவுக்கு இல்லை.
எந்த புக்ஸாக வேணாலும் எடுத்துங்களேன், நீங்கள் ஒரு புக்ஸை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி எழுதுறாங்கன்னா ஒரு பெரிய கோடீஸ்வரன் வந்து நான் இதெல்லாம் ஃபாலோ பண்ணேன், இன்னைக்கு நான் இந்த இடத்துல வந்து இருக்கேன். இது நடுத்தர இல்லை சம்பாத்தியம் போதிய அளவு இல்லாத ஒரு நபர் இந்த புக்கை எழுதுவாரான்னு தெரியாது. இங்க அடித்தட்டுல இருந்து வரக்கூடிய ஒரு நபர் சொல்ற கதைகள் உங்க லைஃபுக்கு
இது பண்ணணும், அது நான் சேவ் பண்ணி ஃபியூச்சர்ல பண்ணுவேன்னா பெரிய கனவு.
எங்கள் முதல் தலைமுறை பட்டதாரி மாதிரி முதல் தலைமுறை பைக் வாங்கின பையன் நான் தான்.
பணத்தால் கனவை வாங்க முடியாது, பட் நம்ம எஃபோர்ட்ஸால் மட்டும்தான் நம்ம கனவை வாங்க முடியும். அண்ட் எஃபோர்ட்ஸை தாண்டி ஒரு ஆசை இருக்கும் இல்லையா, அந்த ஆசையை வேணால் பணத்தால் நம்ம வாங்க முடியும்.
எங்க அம்மா அப்பா கிட்ட இருந்து ஒரு நகை கூட எனக்கு தேவையில்லை. இப்போ நான் ஒரு பிசினஸ் உமனா இருந்தேன்னா அங்க ஐடியாலஜி என்னோடது, நான் தான் அங்க இன்வெஸ்ட் பண்ண போறேன், என்னோட மூளை அங்க ஒர்க் பண்ணும் அப்படின்ற பட்சத்துல எனக்கு எதெல்லாம் இன்வெஸ்ட் வந்து அதிகமா ஆகிட்டே இருக்குமோ அந்த விஷயத்தெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுவேன்.
Galatta நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்னைக்கு பணம் குறித்து தான் பேசுறதா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ் பணத்தை எப்படி ஹேண்டில் பண்றாங்க அப்படின்றத பத்தி பேசலான்னு.
ஏன்னா பணத்தை வந்து ப்ராப்பரா சேமிக்கணும்னு ஒரு பக்கம் தொடர்ச்சியா பேசிட்டு இருந்தாலும் கூட அதுக்கான சூழ்நிலை இல்லை அப்படின்றதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஆனாலும் யங்ஸ்டர்ஸ் இன்னைக்கு எப்படி வந்து இந்த பணத்தை ஹேண்டில் பண்றாங்கன்றதை பத்தி தான் தொடர்ந்து நம்ம பேசுறதா இருக்கும். அதுக்காக எங்களுடைய இன் ஹவுஸ்ல இருந்தே 4 பேரும் தயாரா இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட பேசிடலாம். எல்லாருக்குமே வணக்கம்.
வணக்கம்.
முதல்ல இப்போ பணம் அப்படின்னு ஒண்ணு நிறைய பேர் அதை சேர்த்து வைக்கணும், பெரிய கனவுகளுக்கெல்லாம் ஒரு அடிப்படையா இருக்கு அப்படின்றதெல்லாம் தாண்டி சேர்க்க முடியுதா? இதுதான் ப்ராக்டிக்கலா இருக்கிற கேள்வி. ஸோ உங்களிருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். உதய், நீங்க சொல்லுங்க, பணத்தை நம்ம சேமிக்கணும்னு சொல்றோம், சேமிக்க முடியுதா? என்ன பண்றோம்?
உண்மையாவே முடியல ப்ரோ. அதான் உண்மையா சொல்லணும். ஏன்னா சேவ் ஒரு மந்த்லி சேலரி வருதுன்னா, அந்த சேலரிய சேமிச்சு வைக்கலாம் அப்படின்னு நம்ம நெனைப்போம். ஆனா அன்னைக்கே சேமிச்சு வைக்க நெனைக்கிற அன்னைக்கே ஒரு 100, 200, 300 இப்படி சின்ன சின்ன மணி தான். சின்ன சின்னதா மொத்தமா சேர்த்து மொத்தமா போயிடுது. ஆனா ஸ்டார்ட்டிங்ல இருந்தே இப்போ மந்த்து சேலரி போடுற அன்னையிலருந்தே எங்களால நாங்க சேமிக்கணும்னு நெனைப்போம். ஆனா அது எதுவுமே நிக்க மாட்டுது.
உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல ரதி, நீங்க சேமிக்க முடியுதா முதல்ல?
ஆக்சுவலா முடியும், முடியுது. நான் அதை ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அது எப்படின்னா, நான் சேலரி வாங்கினதுமே ஒரு 2000 3000 என்னோட செலவுனா அதை உடனே ஏடிஎம்ல இருந்து கையில எடுத்து வச்சிருப்பேன். நீங்க ஜிபேல பண்ணும்போது அது உங்களுக்கு கணக்கே தெரியாம லாஸ்ட் ஒரு 100 இல்ல இன்சஃபிஷியன்ட் பேலன்ஸ்ல நிற்கும் போது தான் வந்து நம்ம நினைப்போம் ஒரு 3000 செலவு பண்ணிட்டோம். ஆனா அதை நான் 2500 3000 கையில எடுத்துட்டேன்னா அப்போ வந்து எனக்கு தெரியும், ஓகே 2500 முடிஞ்சிருச்சு, இன்னும் ஒரு 500 இருக்கு, இன்னும் ஒரு 1 வீக் வந்து ரன் பண்ணிடலாம் அப்படின்னு நான் இது கவுண்ட் பண்ணிப்பேன். அப்படி இல்லைன்னா இதையே வந்து சேவிங்ஸ்ல பண்ணணும் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி பெருசா சேவிங்ஸ் பண்ண போறேன் அப்படின்னா, இப்போ ஒரு 15,000 20,000 சம்பளம்னா நான் ஒரு 15,000 16,000க்கு ஒரு கோல்டு 1 கிராம் 2 கிராம்ஸ்ல கோல்டு வாங்கிடுவேன். எனக்கு கோல்டு வாங்கிட்டேன்னா ஒரு 16,000 ரூபாய்க்கு 2 கிராம் வாங்குறேன்னா அதை எனக்கு எவ்வளவு தேவைகள் இருக்குன்னு ஃபர்ஸ்ட் வந்து பிரிச்சுப்பேன். ஒரு இஎம்ஐ வந்து ஒரு 3000 ரூபாய் கட்டணும், பஸ்ஸுக்கு வந்து ஒரு 3000 போகணும், 6,000 ரூபாய்னா அந்த 6,000 ரூபாய்க்கு நான் அடகு வச்சிருவேன். 14,000 ரூபாய்க்கு வாங்கி 6,000 ரூபாய்க்கு அடகு வச்சு இந்த 6,000 ரூபாய் இந்த மந்த் ஃபுல்லா ரொட்டேட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் மந்த் எனக்கு சேலரி வரும்போது, ஒரு வேளை உங்ககிட்ட ஒரு தரமான வேலை இருக்கு, உங்களுக்கு சம்பளம் வரும்ன்ற பட்சத்துல நீங்க அதை யோசிச்சீங்கன்னா அடுத்த மாசம் சம்பளம் வரும் இல்லையா, நான் 14,000த்துல வாங்கி 6,000 ரூபாய்க்கு வச்சிருக்கேன். அடுத்த மாசம் சம்பளம் வரும்போது இந்த 6,000த்தை எடுத்து நான் அதுல ஒரு 300 ரூபாய் 400 ரூபாய் இன்ட்ரெஸ்டோட அதை திருப்பிடுவேன். அப்படின்னும் போது எனக்கு இங்க எனக்கு 2 கிராம்ஸ் கோல்டு இருக்கு இப்போ என் கையில, பிளஸ் எனக்கு 6,000 செலவாயிருக்கு. இப்போ இந்த மந்த் வேணும்னா எனக்கு மைனஸ் 6,000 ஆகுதா இல்லையா? இப்போ எனக்கு ஒரு 6,000 அங்கிட்டு ஒரு 8,000, இந்த 8,000த்துல நான் என்ன செலவு பண்ணணும்னு அடுத்த மாசம் அது மந்த்லி மந்த்லி கோல்டு வாங்க முடியுமான்னு தெரியல, வாங்கணும்னு நினைச்சா வாங்கலாம், வாங்க முடியலன்ற பட்சத்துல நான் அந்த 8,000 வச்சு செலவு பண்ணுவேன்.
இல்ல அப்போ உதய் சொன்னதுக்கும் நீங்க சொன்னதுக்குமே வித்தியாசம் இருக்கு. ஒரு பக்கம் சேமிக்கவே முடியாது அப்படின்னாங்க, ஆனா முயற்சி பண்ணா முடியும் அப்படின்றது.
முடியும் கண்டிப்பா.
சிவா, உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல முதல்ல சேமிக்க முடியுதா?
சேவிங்ஸை விட கடன் தான் அதிகமாக இருக்குது. கடன் அதிகமாக இருக்கும்போது சேவிங்ஸ் எங்கே பண்ண முடியுது?
மந்த்லி 15,000 ரூபா சம்பளம் வாங்குற ஒருத்தனுக்கு வந்து சம்பளத்தை மீறி அதிகமாக காசு தேவைப்படுது. அது ஏன் அப்படின்னா, அந்த 50,000 நான் என் சம்பளத்துக்கும் நான் வேலைக்கு போயிருக்கேன். ஸோ 50,000 சம்பளத்துக்கு போயுமே எனக்கு வந்து கையில் 1,000 ரூபா தான் நின்றுருக்கு. 15,000 சம்பளத்துக்கு போயுமே 1,000 ரூபா தான் நின்றுருக்கு. ஸோ கமிட்மெண்ட் பேசிக்ஸில் போகுது. ஸோ வாங்குற சம்பளத்துக்கு ஏற்ற மாதிரினா கமிட்மெண்ட்ஸ் வந்துடுது. ஓகே, நம்ம 50,000 சம்பளம் வாங்குறோம், அதுக்குண்டான மாதிரி நம்ம செலவும் பண்ணிக்குவோம் அப்படின்றப்போ அந்த இடத்துல அதுக்குண்டான கமிட்மெண்ட்ஸ் வரும்போது கையில் காசு செலவுக்குன்றது கம்மியாக வந்துடுது. இப்போ 15,000 வாங்குறோன்றப்போ அந்த இடத்துல வந்து நமக்கு செலவு கம்மியாகுது. ஓகே, நம்ம வாங்குறதே கம்மி, அதுக்கேற்ற மாதிரி நம்ம செலவு பண்ணுவோம் அந்த மாதத்தை ஓட்டுறதுக்கு. அப்படி இருந்துமே நம்ம கையில் 1,000 ரூபா தான் வருது. ஸோ எப்படி பார்த்தாலுமே இந்த கடன்ற ஒரு விஷயம் உள்ளே வந்துருச்சுன்னா சேவிங்ஸ் பண்ணுறது கொஞ்சம் பாசிபிள் இல்லை. ஏன்னா அந்த 15,000க்கு மேலே தேவைப்படுது. ஏன்னா சர்வைவலுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் சென்னையில் ஒரு இடத்துல இந்த மாதிரி எல்ஐசி மாதிரின ஒரு இடங்கள்ல வந்து ஒரு நாளைக்கு நீங்கள் சாப்பிட்ணும், அந்த டே ஃபுல்லாக ஓட்டணும் அப்படின்னா மினிமம் 250யாவது ஆகும். அப்படி இல்லை கையேந்தி பவன் இப்படி போகணும் அப்படின்னா 150 ஆகும். ஸோ 150னாலும் மேக்ஸிமம் வந்துடும். 50 ரூபாய்க்கு குறுகி சாப்பிட்டோம்னா, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி கம்மியாக சாப்பிட்டோம்னா ஒரு 170 சம்திங் வந்துடும். ஸோ இதுவே வாரத்தில் போச்சுன்னா, மாதத்தில் போச்சுன்னா இதுலேயே காசு 4,000 ரூபா 5,000 ரூபா இதுலேயே போயிடும். அப்படி இருக்கும்போது நமக்கு வந்து இதில் சேவிங்ஸ் பண்ண எங்கே அப்படின்ற மாதிரி ஒரு கொஷின் மார்க் தான் வருது. ஸோ நகை இந்த மாதிரி ஏதாவது விஷயம் இருந்துச்சுன்னா அதை நம்ம வாங்கி வச்சு தேவையான சூழ்நிலையில் நம்ம வந்து அடமானம் வச்சு அதுக்கேற்ற மாதிரி நமக்கு தேவையான நேரத்தில் இது பண்ணிக்கலாம். சேவிங்ஸ்ன்றது இந்த இடத்துல கொஞ்சம் கம்மி தான்.
ஸோ நீங்க சொல்றது சேவிங்ஸ் கஷ்டம் தான் அப்படின்னு. நீங்க சொன்ன மாதிரி கடன் அதை பத்தி நம்ம பேசலாம். பட் சேவிங்ஸ் அப்படின்றது கஷ்டமான ஒரு சுச்சுவேஷன் அப்படின்றது. சஞ்சல், நீங்க சொல்லுங்க, இப்போ சேவிங் பண்ண முடியுதா?
Sir, as a college student first எனக்கு எது சோர்ஸ் ஆஃப் இன்கம் இல்லையா, பட் அம்மா அப்பா கொடுக்குறாங்கல்ல, அதில் இப்போது காலேஜ் போயிட்டு தான் நான் லேர்ன் பண்ணிட்டேன் எப்படி சேவ் பண்ணணும், எப்படி ட்ராவல் எக்ஸ்பென்சஸ் டிஃப்ரென்ஷியேட் பண்ணணும், எப்படி ஃபுட் எக்ஸ்பென்ஸ் டிஃப்ரென்ஷியேட் பண்ணணும், அதில் 100 ருபீஸ் கொடுத்தாங்களே எப்படி 20 ருபீஸ் சேவ் பண்ணணும். ஸ்கூல் டைம் எல்லாம் நான் மணி இப்படியே எது வேணாலும் வாங்கிட்டேன். பட் இப்போ காலேஜில் எதுனா நான் லேர்ன் பண்ணுறேன் எப்படி சேவ் பண்ணணும், மணி மேனேஜ்மெண்ட் எப்படி மணி யூஸ் பண்ணணும், அதெல்லாம்.
பட் ஒரு ஆசை இருக்கா நம்ம சேவ் பண்ணணும்னு? ஏன்னா ஒரு ஸ்டூடெண்டா இருக்கும்போது நமக்கு நிறைய ஆசை இருக்கும், இது வாங்கிக்கலாம் அது வாங்கிக்கலாம்னு. ஆனா அந்த மைண்ட் செட் இருக்கான்னு கேட்கிறேன். ஒரு ஸ்டூடெண்டா சேவ் பண்ணணும்னு ஒரு ஐடியா இருக்கு.
இருக்கு இருக்கு சார். ஆமாம் சார், நான் சேவ் கூட பண்ணுறேன், கொஞ்சம் கொஞ்சம் தான், பட் சேவ் பண்ணுறேன்.
ஸோ இப்போ நம்ம சொன்ன மாதிரி இந்த சேவிங் பண்ண முடியுதா இல்லையானா ஓரளவுக்கு நம்ம பிளான்டா இருந்தா முடியும் அப்படின்றது புரிஞ்சுக்க முடியுது இந்த சமயத்துல. அண்ட் நம்ம இந்த கடன் அப்படின்னு நம்ம பேசும்போது அன்வான்டான செலவு எது அப்படின்றது, ஏன்னா நமக்கே தெரியும் இல்லையா, சில சமயத்துல இந்த செலவு தவிர்க்க முடியும்னு நமக்கு தெரியும், ஆனாலுமே நான் பண்ணுவேன் அப்படின்றது, அது பாய்ஸ் கேர்ள்ஸ் வேரி ஆகும்னு நினைக்கிறேன். நீங்க சொல்லுங்க, எந்த செலவு நீங்க அதிகமா பண்றீங்க?
அதிகமானா கடைகள்ல அதிகமா சாப்பிட்றது. எப்போவுமே சென்னையில் வந்து தங்கி இருக்கிறதுனால வீட்டில் சமைச்சு சாப்பிட முடியாது. எங்கள் ரெகுலராகவே 3 வேளையுமே கடையில் தான் சாப்பிட்றேன். அப்படிங்கும்போது சாப்பாடு சாப்பிட்றத தாண்டி ஜூஸ் அதிகமாக குடிப்பேன். எனக்கு ஜூஸ் குடிக்கிற பழக்கம் இருக்குது. அதனால ஒரு நாளைக்கு ஒரு ஜூஸாவது குடிச்சிடணும் அப்படின்னு நான் எனக்கு மைண்டில் எப்போவுமே இருக்கும். அதனால் எவ்வளோ ஜூஸ்லாம் பார்க்க மாட்டேன். ரேட்லாம் ஜூஸ் இருக்கா, அது 40 ரூபாயோ 50 ரூபாயோ 70 ரூபாயோ, அது எந்த ஜூஸாக இருந்தாலும் குடிச்சிடுறேன். அது அன்வான்டாக என்னால் தவிர்க்க முடியாது.
ஓகே. இல்ல இப்போ நீங்க இந்த மாதிரி ஒரு டெம்ப்டேஷன்னால நான் வந்து ஸ்பெண்ட் பண்றேன் அப்படின்றீங்க இல்லையா? இப்ப சென்னை மாதிரியான ஒரு இடத்துல ஒரு நாளைக்கு என்னுடைய செலவே இவ்வளவு இருக்குன்னா, ஒரு பட்ஜெட்னா ஒரு தோராயமா எவ்வளவு சொல்லுவீங்க? ஒரு நாளைக்கு இவ்வளவு செலவு ஆகுதுங்க.
ஒரு நாளைக்கு 400 செலவாகுது.
ஓ! 400 வரைக்கும் ஆகுது. அதுல நீங்க சொல்ற மாரி
கம்மி, அது மினிமமே 400, அதுக்கு மேலேயும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆனா எனக்கு அனாவசியமா தான் சில இடத்துல நான் ஃபுட்டுக்காக ஸ்பெண்ட் பண்றேன்றது உங்கனால தெரியுது.
எனக்கு தெரியுது, சில டைம் தெரியுது. இது வந்து நம்ம வாங்க வேணாம், நார்மலாக போயிட்டு சாப்பிட்டுட்டு வந்தாவே கம்மியாக தான் ஆகும்.
ஓகே.
நான் சில டைம் என்ன பண்ணுவேன்னா சாப்பிட மாட்டேன். சாப்பிட்றதுக்கு பதிலாக இது மாதிரி எக்ஸ்ட்ரா போயிட்டு பிரெட் ஆம்லெட் சாப்பிட்றது, அதுக்கப்புறம் வேற என்ன யோசிக்கிறது, கடையில் என்ன இருக்குன்னு பார்த்து அதை பார்த்து வாங்கி சாப்பிட்றது. அதுக்கப்புறம் ஜூஸ், கடைசியாக ஜூஸ் குடிச்சிருவேன். என்ன சாப்பிட்டாலும் சரி கடைசியாக ஜூஸ் குடிச்சிருவேன். அந்த பழக்கம் இருக்குது.
அதாவது நீங்க சொல்லுங்க. இப்ப சென்னை மாதிரியான ஒரு பெருநகரத்துல ஒரு நாளைக்கு எவ்வளவு தேவை அப்படின்னு உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல, அண்ட் நான் செலவு பண்றேன், எனக்கு தெரிஞ்சுமே நான் செலவு பண்றேன்னா எது செலவு?
இப்போ நார்மலாவே வச்சுப்போமே, இப்போ எனக்கு ஒரு நாளுக்கு நான் ரூ. 1 கூட செலவு பண்ணாம இருந்திருக்கேன். நான் என்ன மீறின ஒரு ரூ. 5000 கூட செலவு பண்ணியிருக்கேன். அது ஒரு நாளைக்கு நான் ஆஃபீஸ் வந்துட்டு போறதுக்கு ரூ.
ஒரே நாள்.
1 கூட செலவு பண்ணாம வந்துட்டு போயிருக்கேன். ஏன்னா நான் வீட்டுல தான் இருக்கேன், அதனால வீட்டுல ஃபுட் எடுத்துப்பேன், பிரச்சனை இல்லை. ஒரு மாசத்துக்கான மளிகை ஜாமான ஒரு 5000 ரூபாய் இல்ல 6000 ரூபாயில வந்து பட்ஜெட் போட்டு வாங்கி வச்சதுனால எனக்கு ஃபுட்டுக்கு இங்க செலவு இல்லை. இதே இந்த நேரத்துல எனக்கு டிராவல்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இப்போ கவர்மெண்டோட ஸ்கீம் படி எனக்கு ஃப்ரீ பஸ்ஸஸ் இருக்கிறதுனால நான் டெய்லி டிராவலுக்கு எந்த இதுவுமே இது பண்ண, எனக்கு ஆஃபீஸ் வந்துட்டு போனா என்ன பிரச்சனை, ஃபுட்டு வேணும். இப்போ நான் வீட்டில் குக் பண்ணி ஃபுட் எடுத்துக்கிறேன், டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். குக் பண்றதுக்கு ஒன் டேக்கு ஒரு ஹாஃப் அன் அவர் இல்லை 20 மினிட்ஸ் கண்டிப்பா எடுத்துட்டா 1 ஹவர்ல எங்க அண்ணி எங்க அம்மா சமைச்சு கொடுத்துருவாங்க, பிரச்சனை இருக்காது இல்லையா? எனக்கு ஃபுட் எடுத்துட்டேன். இப்போ பஸ்ஸுக்கு ஃப்ரீ பஸ்ஸஸ்ல வந்துட்டு போயிட்டேன். எனக்கு ஆஃபீஸ்ல 8 ஹவர்ஸ் தான் ஒர்க்கு, மறுபடியும் ரிட்டன் வீட்டுக்கு போயிட்டேன். இப்போ இந்த ஒன் டேல எனக்கு ரூ. 1 கூட செலவு இல்லை. இப்போ நான் இன்னும் செலவு பண்றேன், எக்ஸஸா ஒரு நாளைக்கு 5000 கூட செலவு பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஒரு நாளைக்கு நான் லேட்டா எழுந்திருப்பேன். இங்க என்னோட டைம்ஸை நான் பாக்குறதே இல்லை. ஒரு 8:30 9க்கு எந்திரிக்கிறேன்னா நான் கண்டிப்பா சீக்கிரமா வந்துதான் ஆகணும், எனக்கு லாகின் டைம் இருக்கும் இல்லையா? அப்போ நான் கண்டிப்பா ஓலாவோ ஊபரோ ரேபிடோவோ போட்டே ஆவேன். என் வீட்ல இருந்து இங்க வரைக்கும் 23 கிலோமீட்டர்ஸ் அப்படின்னும் போது எனக்கு ஒன் டேக்கு அங்கிருந்து வந்துட்டு போறதுக்கு மட்டும் ஒரு 350, இங்க மார்னிங்காவே ஒரு 350. மறுபடியும் வந்தோம்னா சரி பசிக்கும், பசிக்குன்னு கீழே போனா ஒரு 120 இல்ல 70, எப்படி ஒரு 4 இட்லி ஒரு வடை அப்படி சாப்பிடும்போது ஒரு 70. இப்போ 350 ப்ளஸ் வந்து 70 ஆயிடுச்சா, இப்பயே 420 430 கிட்ட ஆயிடுச்சா. இப்போ நான் ஃப்ரெண்ட்ஸ் கூட இப்போ ஆஃபீஸ்ல வரேன், எனக்கு இன்னைக்கு வந்து வேற எதுனா சாப்பிடலாம் அப்படின்னா இப்போ நான் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஒரு கேங்கா செட் பண்ணுவோம். அப்போ வந்து டேய் இந்த ஹோட்டல் போகலாம் இல்லை இங்க சாப்பிடலாம், இது நல்லா இருக்கும்னு நமக்கு ஒரு டெம்டேஷன் வரும்போது நாங்க தேவையே இல்லாம ஒரு ஹோட்டல்ல போய் நுழைஞ்சு 3000 ரூபாய் 4000 ரூபாய் கூட பில் பே பண்ணுவோம். ஒரு 1 ஹவர் டைம்ல அந்த ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு மட்டுமே ஒரு 3000 ரூபாய் 4000 ரூபாய். இப்போ நான் இங்கேயே வந்து ஒரு 750 800 பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ஒரு 4000 அப்படின்னும் போது எனக்கு 5000 வந்து அசால்ட்டா ஒரு நாளைக்கு செலவு பண்றேன். இப்போ போது இதை நான் எப்படி மைனஸ் பண்ணலாம், இல்லை இது செலவு பண்ணாம இருக்கணும்னா அந்த ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் சொன்னேன் இல்லையா, நான் வீட்டில் சமைச்சிருவேன், டைம் ஸ்பெண்ட் பண்றேன், டைம் பாக்குறேன், ப்ளஸ் வந்து நான் ஆஃபீஸ்க்கு வந்துட்டு போறேன். இந்த டைம் எனக்கு ஓகே ஆயிடுச்சுன்னா எனக்கு ரூ. 1 கூட செலவு இல்லை.
இது எல்லாமே நான் மேனேஜ் பண்ணல, என்னோட ரொட்டீனை வந்து அப்படியே மாத்துறேன் அப்படின்னா லேட்டா எந்திரிச்சேன், ரேபிட்டோல வர்றேன், பஸ்ஸுக்கு யூஸ் பண்ணல, ஃபுட்டும் லஞ்ச் வெளில சாப்பிட்றேன், அதுவும் ஃப்ரெண்ட்ஸ் கூட போறேன். இப்போ நமக்கு சேவிங்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி அண்ட் வந்து ஃபுட்டு, இது மூணுமே நீங்க கணக்கு வழக்கே இல்லாம பண்ணி தான் ஆகணும். இது எல்லாமே நீங்க ஸ்பெண்ட் பண்றது திருப்பி வருமான்னு கேட்டா அந்த மெமரிஸா ஹாப்பியா இருக்குமே தவிர்த்து எதுவுமே திருப்பி வராது.
ஆவரேஜா எவ்வளோ ஸ்பெண்ட் பண்றீங்க? இப்போ அவர் சொன்னார் ஒரு நாளைக்கு ரூ. 400 அப்படின்றது ஓகே. அவருடைய ஆவரேஜ். உங்களுடைய ஆவரேஜ் அப்படின்னு 150 ஒரு நாள்ல 150 நான்
எனக்கு 150. 150. ரெண்டு டீ குடிப்போம் அப்படின்னா ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கூட போறோம்னா ஒரு 5 டீ அப்படின்னும் போது ஒரு டீ ஒரு 12 ரூபாய் இல்லை 13 ரூபாய். அதுக்கப்புறம் பசங்க கூட போனா ஸ்நாக்ஸ் வாங்குறது ஏதோ ஒன்று சம்திங் இருக்குமா அப்படின்னும் போது 120 150ன்றது நார்மலா ஒரு கடையில போகும். அதுக்கப்புறம் காலைல வந்ததும் சமைக்காம வந்துட்டோம் இல்லை லேட்டா வந்துட்டோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு ஒரு 150 அப்படின்னும் போது 300 வந்துருச்சு. அப்புறம் ஒரு எப்படி எதுனா ஸ்நாக்ஸ் வாங்குவோம், மறுபடியும் பஸ்ஸுக்கு போவோம், ஸ்கேன் பண்ணுவோம், கீழே போகும்போது எதுனா பானிபூரி பார்ப்போம். இந்த மாதிரி இடத்துல இருக்கும்போது ஒரு 400 ஆர் 500 ஆகும்.
ஆவரேஜா அந்த 400 அப்படின்றது வந்துருது.
ஆவரேஜா 400.
உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ எப்படி இருக்கு?
ஃபுட்டு, பெட்ரோல் எல்லாம் சேர்த்து ஒரு மாதத்துக்கு, சாரி, ஒரு நாளைக்கு 150 செலவாகும் எனக்கு.
150 எல்லாம் சேர்த்து ஆவரேஜாவே 150 தான்.
ஆமாம் ஆமாம்.
எதுக்கு அன்வான்டா நான் ஸ்பெண்ட் பண்றேன் அப்படின்னா என்ன சொல்லுங்க?
அன்வான்டானா இது பிஃபோர் வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எங்கெங்கேயோ கூப்பிடுவானுங்க, இங்கே போகலாம் அங்கே போகலாம், அப்புறம் நிறைய ஆசை காட்டி வச்சுருப்பானுங்க. ஆசை காட்டி மோசம் பண்ணி வச்சுருப்பானுங்க. மைண்டுக்குள்ளே புகுந்து என்னென்னமோ இங்கே போகணும் அங்கே போகணும், நம்ம கையில் காசு இருக்காது, படத்துக்கு போகணும்னு நினைப்போம், அப்போ கையில் காசு இருக்காது, இவனுங்கன்னு போவானுங்க. ஸோ அந்த டைமில் வந்து நம்ம கையில் காசு இல்லைன்னா போக மாட்டோம். ஸோ அப்போ என்ன நினைப்போம், சரி சம்பளம் வந்ததுக்கப்புறம் போவோம் அப்படின்னு நினைப்போம். ஸோ அந்த டைமில் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு 2-3 டேஸ் அந்த டைமில் நம்ம ஸ்பெண்ட் பண்ணுவோம். படத்துக்கு போகிறது, இந்த மாதிரி ஒரே நாளில் 3000 செலவு பண்ணுறது, 2000 செலவு பண்ணுறது, போனால் போயிட்டு போகுது, காசு மனசு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குல்ல அப்படின்றது அந்த டைமில் வந்து நம்ம இறங்கி செலவு பண்ண ஆரம்பிச்சிடுறோம் நம்ம மனசுக்காக. ஸோ அதுக்கப்புறம் செலவு பண்ணதுக்கப்புறம் தான் அடுத்த நாள் வந்து ரொம்ப கஷ்டப்பட ஆரம்பிச்சிடும். ஒவ்வொருத்தன் கால் பண்ணி மச்சான் 100 ரூபா கொடு, 10 ரூபா கொடு, 20 ரூபா கொடு, ஒருத்தன்ட்டி கேட்டு பிச்சை எடுத்து அப்படியே ஓட்டிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ ஒரு ஆவரேஜாகவே 130 சம்.
இப்போ ஒரு நாளைக்கு ஆவரேஜ்ன்றது 130, ஓகே, ஒரு 150ன்னு வச்சுக்கோமா. இப்போ ஒரு ஸ்டூடெண்ட் அப்படின்ற பாயிண்ட் ஆஃப் வியூலயே நீங்க உங்களுக்கும் தெரியும் இல்லையா? இப்போ நான் வந்து இதுக்கெல்லாம் ஸ்பெண்ட் பண்றேன், இதை கண்ட்ரோல் பண்ண தெரியும், பட் இருந்தாலும் நான் ஸ்பெண்ட் பண்ணுவேன்னா என்ன ஸ்பெண்ட் பண்ணுவீங்க?
ஃபுட் தான் சார். ஃபுட் இல்லைன்னா பியூட்டி ப்ராடக்ட்ஸ்.
Beauty products.
ஆமாம், லைக் ஐலைனர் இருக்கும், மாய்ஸ்சரைசர் இருக்கும், ஹேர் ப்ராடக்ட்ஸ் இருக்கும். அதில் நான் வேஸ்ட்டாக ஸ்பெண்ட் பண்ணுறேன்.
எவ்வளோக்கு வாங்குவீங்க? இப்போ பெர் மந்த்னே வச்சுக்கோ, மந்த்லி ஒன்ஸ் தானே வாங்குவீங்க இல்லையா?
Monthly once.
எவ்வளோக்கு வாங்குவீங்க இந்த மாதிரி காஸ்மெட்டிக்ஸ் எல்லாம்?
2000 to 3000 கிட்ட.
ஓகே. ஸோ மினிமம் ரூ. 3000 நான். ஆனால் உங்களால தெரியுமா இதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்க முடியும்? 3000 வேண்டியதில்லை, ஒரு ரூ.
ஆமாம் சார்.
1000 கூட வாங்கிக்கலாம்.
ஆமாம் சார், அது இருக்கு.
பட் அப்படி பண்ண மாட்டீங்க.
எஸ் சார், இப்போ அம்மா அப்பா கொடுக்குறாங்களே காசு, அதுக்காக தான்.
அதனால நாளைக்கு நீங்க சம்பாதிக்கும் போது யோசிப்பீங்க. எஸ்.
அதுதான் மைண்ட் செட் இருக்கு. இப்போ என்ஜாய் பண்ணலாம்ல, கொஞ்சம் பண்ணணும்ல.
எஸ். இப்போ பசங்க, ஏன்னா அவங்க சொல்றாங்களே, இப்போ பெண்கள் அப்படின்னா அவங்கள அழகுபடுத்திக்கிறதுக்காக ஒரு செலவு பண்றாங்க அப்படின்னு. ஆண்கள் அப்படி பண்றோமா இல்லையா?
ம்
என்ன செலவு அப்படி?
மாய்ஸ்சரு, சன்ஸ்க்ரீனு, அப்புறம் லிப் பாப்பு, அப்புறம் ஹேர் கட்டு, அப்புறம் பியர்டு க்ரூமிங் பண்ணுறது.
ம். ஆ. ஆ. ஓ! ஓகே.
ஸோ அப்புறம் பாடி சப்போஸ் தேவைப்படுச்சுன்னா பாடி லோஷன், சென்ட்டு, அப்புறம் தேவையான அசசரிஸு, ஷூஸு, சாக்ஸு, அப்புறம் வாட்ச்சு, இதெல்லாமே இந்த மாதிரியே செலவு பண்ணுறது.
ஆ. ம். ஸோ இதுல எல்லாம் அப்டேட் பண்ணிக்கிறது.
ட்ரெஸ்ஸு, ஷூஸு, இதில் நம்ம இப்படி நம்ம மேல் பரப்பில் இப்படி செலவு பண்ணுறோம், அவ்வளோதான்.
அவங்க அந்த பக்கம் ஸ்பெண்ட் பண்ணா நாங்க இப்படி ஸ்பெண்ட் பண்றோம். ஓகே. ஸோ உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ எப்படி? பசங்க எந்த மாரி செலவு பண்றாங்க?
மேக்கப்ஸ் அந்த திங்ஸ் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன். மேக்ஸிமம் படம் பார்க்க போகிறது, இந்த மாதிரி படம் பார்க்க போகிறது தான் அதிகமாக செலவு பண்ணுவேன்.
எவ்வளோ செலவு பண்ணுவீங்க? ஒரு படம் பார்க்க போறீங்க.
படம் பார்க்க போகிறதுனா என்ன எவ்வளோ டிக்கெட் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அந்த படம் பார்க்கணுன்னு முடிவு பண்ணிட்டேன்னா போய் பார்த்துருவோம்.
ம். ஓ! ரூ. 1000 இருந்தாலும் வாங்கிருவீங்க.
அது 1000 இருந்தாலும் வாங்கிடுவேன்.
ஓகே. அந்த மாரி பாய்ஸோட போறோம், நம்ம செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னா அந்த மோட்ல.
அந்த படம் சில பேர் அந்த மாதிரி பசங்க குரூப்பாக வராங்கன்னு சொன்னாங்க, ஒரு 10-20 பேர் குரூப்பில் மெசேஜ் போட்டு வாங்க மச்சான் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் மெசேஜ் போட்டு வாடா படத்துக்கு எல்லாத்துக்கும் ஒன்றா டிக்கெட் புக் பண்ணி அதை வந்து எல்லாரும் ஷேர் பண்ணிட்டு அப்படியே போயிட்டு வருவோம்.
இப்ப இந்த இந்த மாரி பேசிட்டு இருக்கும்போது, நெறைய இன்னைக்கு வீடியோஸ் நம்ம பார்க்குறோம். நெறைய லேர்னிங்ஸ் அப்படின்றது இருக்கு. மனி சம்பந்தமா வந்து நம்ம இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு எடுக்கும்போது, இந்த செல்ஃப் மோட்டிவேஷன் புக்ஸ் குறிப்பா சைக்காலஜி அந்த மணி பத்தி அப்படின்லாம் வரும்போது, இந்த ஐடியாஸ் எல்லாம் யூஸ்ஃபுல்லா இருக்கா உங்களுக்கு? இப்போ ஒரு புக்ஸ படிக்கிறனால அதிலிருந்து நான் இதெல்லாம் எடுத்துக்கிட்டேன்னு உணர முடியுதா? அதெல்லாம் பண்ண முடியுதா?
டைம்
முடியுது சார், கொஞ்சம் தான், but not to that level, கொஞ்சம் முடியும் சார்.
எதெல்லாம் சொல்றீங்க? எத எத பாயிண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்க.
இப்போ ஒரு புக் எடுத்தா ரிச் டேட் புவர் டேட், அதில் என்ன சொல்றீங்களா, ரிச் டேடுக்கு மூளை இருக்கு எப்படி மணி யூஸ் பண்ணணும், அதுக்காக தான் அவருக்கு ரிச் டேட் சொல்றாங்க. புவர் டேட் இருந்தானா அவருக்கு மணி இருக்கு, பட் எப்படி யூஸ் பண்ணணும் அது தெரியலையே, அதுதான் டிஃப்ரென்ஸ் சொல்றாங்க அது புக்ல.
ஓகே. பட் அது யூஸ்ஃபுல்லா இருக்கான்றது தான்.
ஆமா சார், யூஸ்ஃபுல்லாக இருக்கு. இப்போ நான் ஆஸ் அ காலேஜ் ஸ்டூடெண்ட் எப்படி மணி மேனேஜ்மெண்ட் பண்ணணும் அதில் ரொம்ப யூஸ் ஆகுது. எப்படி ட்ராவல் எக்ஸ்பென்சஸ் பார்க்கலாம். இப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க ஃப்ரீ பஸ்ல எப்படி போகலாம் அது எல்லாம். ஸோ இது யூஸ்ஃபுல்லாக இருக்கு.
ஸோ அந்த மாரி அப்ளை பண்ணிக்க முடியுது. உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன சிவா?
நான் வந்து நார்மலாக இந்த சோசியல் மீடியாவில் பரப்புகிற ஒரு விஷயங்கள் நம்ம கண்ணுக்கு படும்போது அது நமக்கு ஒரு ஆர்வம் இருக்கும் இல்லையா? ஸோ உள்ளே போயிட்டு பார்ப்போம் என்ன இருக்குது அப்படின்றது. ஸோ நம்ம வந்து பெரும்பாலும் வந்து புக்கை தொடர்ந்து படிக்கணுன்றது இன்ட்ரெஸ்ட் வந்து இப்போ யாருக்குமே அந்தளவுக்கு இல்லை, அது ரொம்ப ரேர் தான். ஸோ எனக்கு வந்து நான் குக் வித் எஃப்எம் இந்த மாதிரி ஆடியோ ரிலேட்டடாக நான் கேட்பேன், இல்லைனா வீடியோ ரிலேட்டடாக கேட்பேன். ஸோ பார்த்து எனக்கு சில விஷயங்கள் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, அது ஆர்வமாக இருக்குது அப்படின்னா, ஒரு ஈர்ப்பு தன்மை இருந்துச்சு அப்படின்னா நான் அதை நான் பெருசாக எடுத்துக்கிட்டு அதை எக்ஸிக்யூட் பண்ணுவேன். அப்படி ஒரு சில புக்ஸ் வந்து அது பேர்லாம் தெரியாது, பட் ஒரு சில புக்ஸ்லாம் கவனிப்பேன். அது கவனிக்கும் போது எனக்கு ஓகே இப்படிலாம் சேமிக்கலாம் போல், அப்படி உட்காந்து நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு தான் சில விஷயங்களை எக்ஸிக்யூட் பண்ணியது. பட் அந்த அளவுக்கு ரியல் லைஃப்பில் நம்ம ரியாலிட்டி லைஃப்பில் கரண்ட் இருக்கும்போது நம்ம அதெல்லாம் எக்ஸிக்யூட் பண்ணும்போது ப்ராப்பராக அது வரல. ஸோ அதான் ரீசன்.
ஓகே. பட் அது அப்ளிகபிள் பண்ண முடியும் அப்படின்னு.
பண்ண முடியும்னு நினச்சா எந்த ஒரு விஷயமும் பண்ண முடியும்.
ஓகே.
ஸோ இந்த விஷயங்களும் அப்படி தான், கரெக்டாக பண்ணணும்னு நினச்சா பண்ணிடலாம்.
எனக்கு தெரிஞ்சுட்டு இந்த சேவிங்ஸ் பத்தின புக்ஸ் எதுவும் பெருசா படிச்சதாவே எனக்கு ஞாபகமே இல்லை. அந்த ஒரு பக்கம் ரெண்டு பக்கம் கூட படிச்சதா எனக்கு தெரியவே இல்லை. ஆனா வீடியோஸ் பாக்குறோம். அந்த பொருளாதார நிபுணர்களா இருக்கட்டும், வல்லுநர்களா இருக்கட்டும், இந்த சேவிங்ஸ் பத்தி ஒரு தம்ப்நெயில் டைட்டில் பார்த்தாலே நீங்க இதை பண்ணுனா நீங்க பெரிய கோடீஸ்வரன் ஆகலாமா அப்படின்னு ஒரு தம்ப்நெயில்னால நம்ம உள்ள போய் பார்ப்போம் இல்லையா? அப்போ உள்ள போய் பார்க்கும்போது இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்றோம், நம்ம கிட்ட ஏன் காசே இல்லை அப்படின்ற ஒரு கொஸ்டின் நமக்கே தெரியாம வரும். இப்படி வீடியோ பார்த்துட்டு ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம், சே இவ்வளவுதானா, டெய்லி நம்ம பாக்குற விஷயத்த ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஒரு பெரிய யூடியூப் சேனல் போட்டாலும் அந்த விஷயத்தை கிளிக் பண்ணி பார்ப்பேன். சப்ஸ்கிரைபர்ஸே இல்லாத ஒரு யூடியூப் சேனல் போட்டாலும் அந்த வீடியோ நான் பார்ப்பேன். ஏன்னா அந்த சேவிங்ஸ்ன்றது ஓகே, இன்னைக்கு சேவிங்ஸ் வச்சுன்னா ஃபியூச்சர்ல நல்லா இருக்கலாம்னு அந்த டேர்ம் ஓடிட்டே இருக்கிறதுனால நம்ம ஒரு இடத்துல நம்ம போய் யோசிப்போம், சரி ஓகேங்க ஃபியூச்சர்லயாவது இது பார்க்கலாம். இப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, இப்ப சென்னை மாதிரியான பெருநகரத்துல வாழக்கூடிய ஒரு நபர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு 35-40 வயசு ஆயிடுச்சு, ஒரு சொந்த வீடு வாங்குற போதுல லேண்ட் வாங்கி போடுங்க அப்படின்ற விஷயமா இருக்கட்டும். நீங்க வீடுல போட்டீங்கன்னா ஒரு 4 பேருக்கு தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதே இது நீங்க லேண்ட்ல போட்டீங்கன்னா ஒரு 10 லட்சத்துக்கு வீடு வாங்குறது 10 லட்சம் லேண்ட்ல போட்டீங்கன்னா அது 5 or 10 இயர்ஸ்க்கு அப்புறம் அது வந்து ஒரு பல மடங்கு வந்து சென்னை மாதிரியான பெருநகரங்களை வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கும் உங்களுக்கு. அப்போ வந்து நீங்க எக்கனாமிக்கலி ஒரு 10 லட்சம் வந்து லோன் போட்டு அதுக்கு இன்ட்ரெஸ்ட் கட்டுறதுக்கு நீங்க லேண்ட்ல போட்டு 10 லட்சத்தை நீங்க அது இன்ட்ரெஸ்ட் கட்டினாலும் பிரச்சனை இல்லை, இது ஒரு 3-4 வருஷத்துல உங்களுக்கு பன்மடங்கா உயர போகுது அப்படின்னு ஒரு ஆசை இருக்குல்ல. இப்போ நான் வந்து என்கிட்ட ஒரு மைண்ட் செட் கேட்டீங்கன்னா நீங்க என்ன ஆகணும், எனக்கு வீடுலாம் கட்ட வேணாம், சென்னையில அவுட் ஆஃப் சென்னையா இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு ஒரு லேண்ட் இருந்தா போதும். அந்த லேண்ட்ல வந்து எனக்கு ஒரு கனவு இருக்கும். எப்படி சொல்லுவேன்னா, இப்ப வீடு கட்டணும்னா வாலை சுத்தி ஜன்னல் வைக்கணும், ஃபேனு போடணும், இது பெட்ரூம் பாத்ரூம் எல்லாமே டிசைன் பண்ணணும். அதுக்கு ஒரு அமௌண்ட் வந்து எனக்கு தனியா ஒரு 10 லட்சத்துல இருந்து 20 லட்சம் செலவு பண்ணுவேன் இன்டீரியர் ஒர்க்குக்கு. ஆனா நான் இதே இது லேண்டு வாங்கினேன்னா ஒரு அப்போ வந்து அது தமிழ்ல பாக்குறோம். இப்போ நீங்க லேண்டு வாங்கினீங்கன்னா ஒரு பொருளாதார வல்லுநர் சொல்லுவாரு, நீங்க ஒரு லேண்டு வாங்குனீங்கன்னா அதுல ஒரு 4 பில்லரை போடுற, 4 பில்லரை 4 4 இதை ட்ரக்கை இழுக்கிற, 5 4 கடைக்கு நீ ரெண்டுக்கு விடுற, 4 கடைக்கு அட்வான்ஸ் 50,000 50,000 50,000 வாங்கினாலும் கூட 4 கடைக்கு 50,000னா 2 லட்சம், 2 லட்சம் வாங்கி நீ உன்னோட பேங்க்ல வந்து ஒரு 10 லட்சம் லோன் வாங்கியிருக்க, நீ 2 லட்சத்தை அடைச்சிடலாம். இப்படின்னும் போது இது ஒரு மாதிரி ஆசையான வார்த்தைகள் தானே. இப்போ எனக்கு 2 லட்சம் கடன் அடைஞ்சிருச்சு, இப்போ எனக்கு 8 லட்சம் தான் என் கடன் இருக்கு, ஆனா எனக்கு லேண்ட் என் சொந்தமா இருக்கு. இது ஒரு 3 வருஷம் கழிச்சு 8 லட்சமா ஆகாது, ஒரு 32 லட்சமா ஆகும். எனக்கு 3 மடங்கு 4 மடங்கு ஆகுது. அப்படின்னும் போது நான் லேண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணுவேன். இப்போ நான் வீடியோ புக்ஸ் படிக்கல, அந்த லேர்னிங் இருக்குல்ல, அனுபவம் தான் உங்க வாழ்க்கையை மாத்தும். ஒரு சிலரோட அனுபவங்கள் வந்து நமக்கு லைஃப்ல ஏதோ ஒரு இடத்துல கைட் பண்ணும் இல்லையா? அதனால வந்து நம்ம அனுபவமா சொல்லக்கூடிய விஷயங்களை நிறைய ஃபாலோ பண்ணுவேன். நீங்க புக்ஸ் எல்லாம் எழுதக்கூடிய ஒரு நபர் எப்படி இருப்பாருன்னா, ஒரு எந்த புக்ஸா வேணாலும் எடுத்துங்களேன், நீங்க ஒரு புக்ஸை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி எழுதுறாங்கன்னா ஒரு பெரிய கோடீஸ்வரன் வந்து நான் இதெல்லாம் ஃபாலோ பண்ணேன், இன்னைக்கு நான் இந்த இடத்துல வந்து இருக்கேன்.
ஆ.
இதே இது நடுத்தர இல்ல சம்பாத்தியம் போதிய அளவு இல்லாத ஒரு நபர் இந்த புக்கை எழுதுவாரான்னு தெரியாது. ஏன்னா அவருடைய ஒரு நாளைக்கு அவர் ரன் பண்ணக்கூடிய ஒரு டே இருக்குல்ல, ஒரு நாளைக்கு 70 ரூபாய் ஒரு கிலோ அரிசி விக்குதுன்னா அந்த 70 ரூபாய்க்கு அரிசி வாங்க முடியாத சூழல் இருக்கும். அன்னைக்கு அதுக்காக சேமியா உப்புமா 10 ரூபாய் 20 ரூபாய்க்கு கிடைக்கக்கூடிய சேமியா உப்புமாவை பண்ணுவாங்க. இங்க 50 ரூபாய் லெஸ் ஆகுது, அவருக்கு அந்த சோர்ஸே இல்லை. ஒரு நபருக்கு 35 வயசுல இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு வேலை போகுதுன்ற பட்சத்துல, அந்த ஃபேமிலியோட இன்கம் அப்படியே ஸ்டாப் ஆகுதுன்ற பட்சத்துல, மனைவியோட நகையா இருக்கட்டும், குழந்தைங்களை படிக்க வைப்பாங்க, இங்கிலீஷ் மீடியத்துல இருக்கும்போது தமிழ் மீடியம் மாத்துவாங்க. இப்படின்னும் போது இங்க அடித்தட்டுல இருந்து வரக்கூடிய ஒரு நபர் சொல்ற கதைகள் உங்க லைஃபுக்கு நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ அவங்க சொன்ன மாதிரி rich dad poor dad book அப்படின்றது, ஈவன் சைக்காலஜி ஆஃப் மணி, இந்த மாதிரியான புத்தகங்கள்ல இருக்கக்கூடிய யோசனை எல்லாம் பயனுள்ளதா இருக்கா?
இது வரைக்கும் நானும் இந்த மாதிரி புத்தகங்கள் படிச்சதில்ல. ஆனா புத்தகங்கள் வாசிக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். புத்தகம் கண்டிப்பா ஏதோ ஒண்ணு கத்துக் கொடுக்கும். அது மட்டும் நான் நம்புறேன். அதுல நான் இந்த இது சம்மந்தமா புத்தகம் படிச்சதில்ல.
இல்ல படிக்கணும்னு இல்லை, இன்னைக்கு நம்ம பார்க்குறோம் இல்லையா, நிறைய வீடியோஸ் அதை பத்தி எல்லாம் வருது. இந்த இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்க, ஈவன் ஒரு பிளான் பண்ணி நம்ம செலவு பண்ணுங்கன்றதெல்லாம் கூட அவங்க கைட் பண்றாங்க. அது அந்த மாதிரி யோசனைகள்லாம் பயன்படுத்த முடியுதான்றதுதான்
ஆனா இவங்க சொன்ன மாதிரி தான். இவங்க சொன்னது எல்லாமே எக்ஸாக்ட்டா அப்படிதான். நம்ம போய் அத பயன்படுத்தலாம்னு பார்ப்போம். பார்த்தா அது நார்மலா நவ் டேஸ்ல அது நடக்கிற மாரி தான் இருக்கும். அது நிறைய பேர் நம்ம ஃப்ரெண்ட்ஸே சொல்லியிருப்பாங்க. அது ஆனா நம்ம பயன்படுத்த முடியுமான்னு பார்த்தா, அது நமக்கு நமக்கு ஒர்க் அவுட் ஆகாது. அது இவங்க சொல்ற மாரி ஏற்கனவே பொருளாதாரத்தில் நல்லா வல்லுனரா இருக்கிறவங்க, பொருளாதாரம் ஏற்கனவே பரம்பரை பரம்பரையா பணக்காரங்களா இருக்கிறவங்க, அவங்களுக்கு தான் செட் ஆகுற மாரி அது இருக்கு.
ஒரு ஆசை. ஏன்னா இன்னைக்கு நம்ம ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு யங்ஸ்டரா இருக்கும்போது இப்போவே நமக்கு ஒரு பெரிய கனவு இருக்கும். பணத்தால தான் அதை வந்து நம்ம அடைய முடியும் அப்படின்னு. அப்படி ஒரு பெரிய கனவு அப்படின்னா என்ன சொல்லுவீங்க? பணத்தை வச்சு தான் இது பண்ணணும், அது நான் சேவ் பண்ணி ஃபியூச்சர்ல பண்ணுவேன்னா பெரிய கனவு அப்படின்னா அது மேபி பைக் ஆர் கார் இல்லை ஹோம் அந்த மாதிரி எது வேணா இருக்கலாம். அப்படி
எனக்கு மொத கனவு வந்து பைக் இருந்துச்சு. பைக் எங்க தலைமுறையிலேயே நான் தான் ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு பைக் வாங்குனேன். எங்க இதுவரைக்கும் எங்க தாத்தா, பாட்டி யாருமே வாங்குனதில்ல. அதுக்காகவே நான் நெறைய சம்பாதிக்கணும், நெறையா ஓடணும் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு நான் தான்.
பைக் நீங்க தான் ஃபர்ஸ்ட், முதல் தலைமுறை.
எங்க முதல் தலைமுறை பட்டதாரி மாரி முதல் தலைமுறை பைக் வாங்குன பையன் நான் தான்.
பைக்கு, காரு, வீடு அப்படின்றதெல்லாம் எனக்கு ஒரு கனவுன்னு கூட சொல்லலாம். அதெல்லாம் ஓவரால் நான் ஃபில் பண்ணிட்டேன். ஒரு 25, 21 வயசுலேயே ஓவரால் ஃபில் பண்ணிட்டேன். ஸோ எனக்கு அடுத்த கனவு அப்படின்றது, ஒரு பொண்ணா இருந்தா வீட்டுல இருந்து ஒரு 50 பவன் நகை போட்டு ஒரு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படிலாம் இல்லை. எங்க அம்மா அப்பா கிட்ட இருந்து ஒரு நகை கூட எனக்கு தேவையில்லை, நானே சம்பாரிச்சேன். இந்த நகையில நான் இன்வெஸ்ட் பண்ணும். இப்போ பொண்ணா இருக்கிறதுனாலதான் உங்களுக்கு நகை தேவைப்படுதுன்னு இங்க எல்லாரோட கொஸ்டின்ஸும் இருக்கும். நான் என்ன பண்ணுவேன்னா, எனக்கு நகையெல்லாம் வேணாம், ஒரு பிசினஸ் உமனா. இப்போ நான் ஒரு பிசினஸ் உமனா இருந்தேன்னா அங்க ஐடியாலஜி என்னோடது, நான் தான் அங்க இன்வெஸ்ட் பண்ண போறேன், என்னோட மூளை அங்க ஒர்க் பண்ணும். ஏன்னா எங்க அம்மா ஒரு 50 பவன் நகை கொடுத்தாங்க, ஒரு 20 பவன் அடகு வச்சு ஒரு 30 வருஷம் வாழ்ந்தேன், என் ஸ்கூல் ஃபீஸ் கட்டினேன், என் பசங்களை படிக்க வச்சேன். இதெல்லாம் வந்து நீங்க அதை காலம் காலமா ஃபாலோ பண்றீங்க, கரெக்டு தான். ஆனா இருந்தாலும் கூட ஒரு விமனா இருக்கும்போது ஒரு நல்ல எஜுகேஷன் பிளஸ் வந்து ஒரு பிசினஸ் மேனாவோ உங்களுக்கு சம்பாதிக்கக்கூடிய திறமைகள் இருந்துச்சுன்னா அதை எப்படி பன்மடங்கா பெருக்கிறது? ஏதோ ஒரு இன்வெஸ்ட், நான் பிசினஸை கரெக்டா ரன் பண்ணேன்னா அதுவும் எனக்கு பல மடங்கு வரும் அப்படின்ற பட்சத்துல எனக்கு எதெல்லாம் இன்வெஸ்ட் வந்து அதிகமா ஆகிட்டே இருக்குமோ அந்த விஷயத்தெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுவேன்.
ஸோ இன்வெஸ்ட் பண்ணுவேன். அந்த மாதிரி ஒரு பிளான் இருக்கு.
இன்வெஸ்டரா மாறுவேன். ஆமா, இதெல்லாம்.
பணம் இருந்தா நான் பண்ணுவேன் அப்படின்னு. ரைட்.
பணத்தால் கனவை வாங்க முடியாது, பட் நம்ம எஃபோர்ட்ஸால் மட்டும்தான் நம்ம கனவை வாங்க முடியும்.
இல்ல அது ஓகே.
அண்டு எஃபோர்ட்ஸை தாண்டி ஒரு ஆசை இருக்கும் இல்லையா, அந்த ஆசையை வேணால் பணத்தால் நம்ம வாங்க முடியும்.
எஃபோர்ட்ஸுக்கும் இல்ல வாங்குற அளவுல இப்போ நம்ம இன்னைக்கு நமக்கு ஒரு பொருளாதார சூழ்நிலை இருக்கு. பட் எனக்கு இருந்திருந்தா நான் வாங்கியிருப்பேன். இல்ல அதுக்காக நான் மணி சேர்த்துவேன் அப்படின்னா என்ன?
அந்த மாதிரி இருந்தால் ஒரு 2-3 கேமரா, டோட்டல் ஸ்டூடியோ செட்டப்பு, அப்புறம் ஒரு ஃபில்ம் எடுக்க தேவையான எல்லா விஷயமுமே அதில் வாங்கி வச்சு, ஸோ அது போக சைடில் ரெண்ட்டு கூட்டுட்டு எனக்கு தேவையான விஷயங்களை நானே எக்ஸிக்யூட் பண்ணிவிட்டு எனக்கு ஒரு ப்ராப்பர் டீம் ரெடி பண்ணிட்டு, ஸோ இந்த ஒரு விஷயங்களை எக்ஸிக்யூட் பண்ணுவேன். என்னோடய கோல்ஸு பிஸ்னஸ் சைடில் பிஸ்னஸும் பண்ணுவேன், ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டும் பண்ணுவேன், ப்ளஸ் என்னோடய பேஷனையும் அச்சீவ் பண்ணுறதுக்கு ஒரு ப்ராப்பரான வேயாக இருக்கும்.
ஸோ ஒரு இண்டிவிஜுவல் பிஸ்னஸ் பண்ற அளவுக்கு நான் ரெடி ஆகுறதுக்கு யூஸ் பண்ணுவேன். எஸ்.
சார் ஃபஸ்ட்டு ட்ராவல் பண்ணணும் ரொம்ப டிஃபிகல்ட். ஒரு ஸ்கூட்டி இல்லைன்னா ஒரு பைக் ஏதோ ஒரு அதுக்கப்புறம் நல்லா நல்லா அவுட்ஃபிட்ஸ் வாங்குவேன். அதுக்கப்புறம் எனக்கு ட்ராவல் பண்ணணும் ரொம்ப பிடிக்குது, நான் ட்ராவல் பண்ணுவேன். இதுதான் என்னோட ட்ரீம்ஸ். இப்போ அது இல்லையே.
ஓகே. ஸோ இதெல்லாம் வாங்கணும் அப்படின்றது.
ஆ.
Okay, right. So ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருக்கும்போது நம்மளும் எல்லாருமே அப்படிதான் ஆசைப்பட்டிருப்போம் இல்லையா? Right, thank you. ஏன்னா இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ் மத்தியில் இந்த பணம் சம்மந்தப்பட்ட விஷயம் நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறோம் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு டிஸ்கஷன் இருந்தது. அண்ட் நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய சைக்காலஜி புக்ஸ் எல்லாம் இருக்குது. பட் அதை வந்து அப்ளை பண்ண முடியலன்றது ஒன்று. இன்னொன்று நீங்கள் சொன்ன மாதிரி நம்ம ஒரு பிளான் பண்ணி சில விஷயங்களை பண்ணும்போது கண்டிப்பாக பண்ண முடியும் அப்படின்றதும் புரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு. தொடர்ச்சியாக இன்னும் பல்வேறு தலைப்புகளை நம்ம தொடர்ச்சியாக பேசலாம். நன்றி.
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 தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV true value ப்ரோனடாயல்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. South India's number one travel brand.